புதிய ரியல்மி ரியல்மின் ப்ரோ மொபைல் ஃபோன் கோவையில் அறிமுகம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ மொபைல் ஃபோன் கோவையில் பிரபல நடிகை முருளானி ரவி அறிமுகம் செய்து வைத்தார் மொபைல் ஃபோன் பிரியர்களுக்கிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ரியல்மி மொபைல் ஃபோன் தனது புதிய வரவான ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ மாடல் கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை பிரிவான டிஜிட்டல் ஹப் ஷோரூமில் நடைபெற்ற இதற்கான விழாவில் பிரபல திரைப்பட நடிகை மிருலானி ரவி கலந்து கொண்டு புதிய ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ மாடல் மொபைல் போனை அறிமுகம் செய்து வைத்தார் தொடர்ந்து நடைபெற்ற முதல் விற்பனையை பைனீர் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி குரு பிரசாத் துவக்கி வைத்தார் நிகழ்ச்சியில் சென்னை மொபைல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அசாருதீன் துணைத் தலைவர் புகாரி ரியல்மி மண்டல விற்பனை மேலாளர் ஜம்புநாதன் துணை விற்பனை மேலாளர் பிரான்சிஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர் புதிதாக அறிமுகமாகியுள்ள ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ ஃபைவ் ஜி மூன்று கேமரா அமைப்பை கொண்டுள்ளது இதில் மேஜிக் குளோ என்னும் மூன்று பிளாஷ் அமைப்புடன் பல்வேறு வேரியண்ட்களுடன் வளர்ந்துள்ள ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோ ஃபைவ் ஜி மாடலின் முக்கிய சிறப்பம்சமாக இதன் நிறம் மாறும் ஃபேக் பேனல் டிசைன் ஃபோன் பிரியர்களை கவரும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது ஓகே ஸோ வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஸோ நான் அந்த சென்னை மொபைல்ஸில் ரியல்மி ஃபோர்டீன் ப்ரோட லான்ச்சுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கேன் ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து உங்களை எல்லோரையும் மீட் பண்ணதுக்கு நீங்கள் வந்து உங்களோட ப்ரெசன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கும் ரொம்பவே நன்றி ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லோரும் வந்து செக் பண்ணி வாங்குங்க இட்ஸ் வெரி யூனிக் அண்ட் எக்ஸலென்ட் ப்ராடக்ட் இதோட நியூ டிசைனா இருக்கட்டும் இது த கலர் சேஞ்சிங் ஃபீச்சரா இருக்கட்டும் இட்ஸ் வெரி வெரி குட் ஸோ இட்ஸ் வெரி எக்ஸலன்ட் ப்ராடக்ட் சோ டூ செக் இட் அவுட் தேங்க் யூ கோயம்புத்தூர் வந்திருக்கேன் இந்த சென்னை மொபைல் தான் தேங்க்யூ சொல்றோம் அவங்க என்ன இன்வைட் பண்ணதுக்கு இந்த இந்த ஸ்டோர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்டா இருக்கு அண்ட் தே ஆல்சோ ஹேவ் கிரேட் டிஸ்கவுண்ட்ஸ் ஸோ கண்டிப்பா இங்க வந்து எல்லாரும் செக் பண்ணிக்கலாம் சோ த ஃபீச்சர்ஸ் ஆஃப் த ஃபோன் இது வந்து ரொம்பவே யூனிக்கா இருக்கு ஆக்சுவலா நாங்க வந்து இது ஒரு ஐஸ் வாட்டர்ல டிஃபனாஸ்க்கால விட் இஸ் அ வெரி டிஃபரெண்ட் டூ விட்னஸ் ஐ திங்க் இது எல்லாருமே வாங்கி நீங்களும் இட் இஸ் வெரி குட் அண்ட் ஃபீச்சர் ஆஃப் த ஜூமிங் அண்ட் கேமரா குவாலிட்டி வாஸ் அமேசிங் ஐ திங்க் இப்போ இருக்கிற நிறைய இன்ஃப்ளூன்சர்ஸ் அண்ட் கேமரா இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் தீஸ் டேஸ் ஸோ ஐ திங்க் அந்த ஃபியூச்சர் இது ரொம்பவே எக்ஸலென்ட்டாக இருக்கு ஸோ எஸ் வெரி குட் கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப பாசமானவங்க தெரியும் இங்க வந்தாலே ஒரு வார் இருக்கும் ஐ திங்க் அதுக்கு ஃபர்ஸ்ட் சென்னை மொபைல்ஸ் தான் தேங்க்ஸ் சொல்லும் பிகாஸ் அவங்க தான் இங்க வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸோ ரொம்பவே ஒரு வார்மான ஒரு பிளேஸ் இங்க வந்தாலே ஒரு மாதிரி கிரீன் அண்ட் லஷ்யா அண்ட் இங்க சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஏன் ரொம்பவே சந்தோஷம் ஸோ வெப் சீரிஸ் போயிட்டு இருக்கு சோனி லிப்டாக ஸோ ஐ திங்க் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு रेडिया वर्ल्ड फर्स्ट विच इूनिका फर्स्ट ट इंडस्ट्री मार्ग फोन तरह से पाती स्ना सेवन जेन थ्री प्रासर को विच इज वे फर्स्ट ट इंडस्ट्री फर्स्टमेंट पाती कम कम्प्ली स्टार्च फ्रामी सिक्स Twenty six. Twenty six.